Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்கழி மாதம் பத்தொன்பதாம் நாள், வெள்ளிக்கிழமையான சுக்கிர நாள். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். தொழில் ரீதியாக புதிய தொழிலில் அனுகூலம், பதட்டம் குறைந்துவிடும். எல்லா காரியத்திலும் திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் அனுகூலத்தை தரும். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றம். பணவரவில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி. முதலீடுகள் அனுகூலம். புதிய முயற்சிகள், புதிய திட்டங்கள் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான முயற்சி பெரிய அளவு நம்பிக்கை தரும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகம் ஏற்றத்தை பெறுவார்கள். அதே சமயம் மேலதிகாரிகள் சொல்வதை தயவு செய்து கேட்டுக்கொள்ளுங்கள். வீண் தர்க்கம் விவாத பொருளாகிவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மதியம் பன்னெண்டு முப்பத்தி நாலு வரை சந்திராஷ்டம். அதே சமயம் வாகனத்தை தவிர மற்ற விஷயங்கள்லாம் சாதகம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. பயணங்கள் சமயத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கவனம். பெற்றோர் பெரியோர் சில ஆலோசனை சொல்வதற்கு இவ்வளோ கோபம் கூடாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். மதியம் பன்னெண்டு மணி முப்பத்தஞ்சு நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டம் ஆரம்பிக்கிறது. வண்டி வாகனத்திலும் கோபதாபத்திலும் வார்த்தைகளிலும் சிறிது கவனம். பொறுமையாக தெய்வ வழிபாடும் குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்து கொள்வதும் நன்மை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குறையில்லை. எடுத்த காரியத்தில் அனுகூலம் காணப்படுகிறது. முதலீடுகளுக்கு குறையில்லாமல் அனுகூலம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக துணை அல்லது துணைவியார் குடும்பத்தில் அதீத கவனம். பதட்டம் படிப்படியாக குறைவதற்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல நட்பு விஷயத்தில் மனம் விட்டு பேசுவது நன்மை. யாரை பற்றி புறம் பேசி மாட்டிக்கொள்ளாதீர்கள். தெய்வ நம்பிக்கையுடன் மனதில் தெளிவுபடுத்தி இருங்கள். பிள்ளைகள் விஷயத்தில் தேவையில்லாத ஒரு பதட்டம் இருக்கும். பொறுமையாக கையாள்வது நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. பதட்டமில்லாமல் முன்னேறக்கூடிய நாள். தடைகள் தவிடுபடியாக்கும். வழக்கு போன்ற விஷயம் சாதகம். சமாதானத்திற்கு வருவார்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சண்டை, அதில் வீம்பு பிடிப்பது தேவையற்றது. குடும்பத்தில் தயவு செய்து விட்டு கொடுக்கக்கூடிய கன்னிக்கு யோகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த மனத்தாங்கல் தீரும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். வியாபாரத்தில் அதிகமான ஏற்றம் பெறுவீர்கள். உறவு முறையில் சில அழைப்புகள் பயணத்தை மேற்கொள்ள வைக்கும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தையும் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். இரத்த பந்த உறவுகளுடன் மனம் விட்டு பேசுவது நன்மை. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். முதலீடுகளுக்கு உண்டான அனுகூலம். வண்டி வாகன மாற்றங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தைரியத்தை அதிகமாக வர வைக்கக்கூடிய நாள். மதியத்திலிருந்து நல்ல செய்திகள் ஒன்றன் பின் ஒன்றாக வருவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய கூட்டாளிகள் கிடைப்பது அனுகூலம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பயணங்கள் அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனை நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். வார்த்தைகளில் மட்டும் சிறிது கவனம். பதட்டமில்லாமல் முன்னேறலாம். சுபகாரிய தடைகள் நிவர்த்தி. பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத குழப்பத்தை சிலர் ஏற்படுத்துவார்கள். அதனால் பிள்ளைகள் மீது பாய்வது அதை பெரிதாக்கும். நீங்கள் கொஞ்சம் அடக்கி போயிட்டு அதை அரவணைத்துக் கொள்வது குடும்பத்தில் சந்தோஷத்தை தரும். துணை அல்லது துணைவியாருடன் மனம் விட்டு பேசுவது நன்மை தரும். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், முதலீடு சார்ந்த விஷயம் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு யோக பலம், லாபம், சந்தோஷம், அனுகூலம். முதலீடுகளுக்கு பஞ்சம் இருக்காது. புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். அறுபது வயது வரை எடுத்த காரியத்திலெல்லாம் அனுகூலம். அறுபது வயது கடந்தவர்கள் சிறிது நிதானம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புத ஏற்றம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். பிள்ளைகள் விஷயத்தால் விரயம். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த பாதிப்புகளை நிவர்த்தி பண்ணிக்கொள்வது நன்மை. பிள்ளைகளுடன் மனமிட்டு பேசுவது நன்மை. தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், ப்ரமோஷன் சார்ந்த விஷயம் அனுகூலம். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை பெறுவார்கள். டக்கென்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு ஆச்சரியம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.